Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு கேஜிஎஃப் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது வந்து ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெல்ல தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் வந்து உங்களுக்கு சரி வர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் வந்து சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் வந்து பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகம் பெரிதாக இல்லைன்னாலும் பெரிய பாதகமும் கிடையாது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இது ஒரு பாத சனியாக வரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி காலமாக இருக்கும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சிங்கிறது நிகழுது. கூடுதலாக உங்களுக்கு வந்து ராகு கேதுவுமே அடுத்த மாதமே பயிற்சி அடைவாங்க. இவர் மார்ச் பயிற்சி ஆகிறார் சனின்னா ஏப்ரல் மாதமே வந்து ராகு கேது பயிற்சி அடைவாங்க. மே மாதம் வந்து குரு பயிற்சியும் அடைவாங்க. குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு வரப்போகிறாரு. உண்மையிலே சொல்லப்போனால் அவர் பெரிய அளவுக்கு நன்மைகளை உங்களுக்கு செய்து தரப்போகிறார். அதில் உங்களுக்கு இன்னொரு ஒரு குறிப்பான விஷயம், உங்களுடைய ராசி அதிபதியே சனி தான். அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், உங்களுக்கு பெரிய இம்பேக்ட் அப்படிங்கிறத கம்மி பண்ணுவதற்கு. ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக கண்டிப்பாக இருக்கவே வேணும். ரொம்ப அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷனில் எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கக்கூடாது. அதிகப்படியான முதலீடை தவிர்க்கணும். அடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கை காசை போட்டு கடன் வாங்கி தரக்கூடாது. அந்த கார்டு தைக்கக்கூடாது. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து இடுவது, இது எல்லாமே உங்களுக்கு சிக்கல்களை உண்டு பண்ணக்கூடியது. இன்னொரு பக்கம் பார்த்தா ராகு கேது, இதில் ஏழாம் வீட்டிற்கு கேது வரும்போது குடும்ப ரீதியான மனக்குழப்பங்கள்ங்கிறது தான் ரொம்ப உங்களை போட்டு படுத்தும். ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி உங்களுக்கு முழுசாக முடியல, அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. உங்களுடைய இரண்டாம் வீட்டில் தான் வந்து சனி வந்து அமர்ந்திருக்காருனாலுமே கூட ஒரு பக்கம் வந்து இந்த கேதுவின் அமைப்புமே உங்களுக்கு அதாவது துறவியாகிற அளவுக்கு உங்களுடைய மனசை போட்டு பக்குவப்படுத்திடும். எதுவுமே எனக்கு வேணாம், விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கக்கூடிய அளவுக்கான சூழ்நிலைகளை அவர் உருவாக்கிக்கிட்டே இருப்பார். இது எல்லாத்தையும் புரிந்து கொண்டு நீங்கள் மெச்சூர்டாக நடந்துக்கணும். நம்ம வந்து எதுவுமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு தான் எதுவுமே நல்லது நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போய் உட்கார்றதுல இதில் பிரயோஜனமே கிடையாது, அதில் அர்த்தமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கான முயற்சிகளையும் முன்னெடுப்புகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வரும் பொழுது அடுத்தடுத்த கிரக நகர்வுகளில் உங்களுக்கான சரியான தீர்வுகள் கிடைக்கவே பெறுவீர்கள். இதில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி குரு வந்து மே மாதம் சரியாக சனி பெயர்ச்சியாகி இரண்டு மாதம் காலகட்டத்திற்குள் குரு வந்து ஐந்தாம் வீட்டிற்கு வருவது உங்களுக்கு பெரிய ரிலீஃப். அவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை அவர் செய்யவே போகிறார். அவர் வந்து உங்களுக்கு பெரிய மருந்தாக அமைவார். ஸோ எல்லாமே சேர்ந்து உங்களை ஒரு பக்கம் வந்து மூச்சு முட்டை அல்லது மூச்சை விட முடியாத அளவுக்கு அழுத்த போகுதுங்கிறது கிடையாது. ஒரு சில நன்மையான விஷயங்களும் கிடைக்கவே போகுது. அதற்காக நம்ம ஃபேமிலி ரீதியாக கிரகங்கள் உங்களை புஷ் பண்ணி சண்டை போட வச்சுச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அடுத்தவர்களை நம்பி பணம் முதலீடு செய்வதோ, பணம் வாங்கி தருவதோ, உங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி தருவதோ, இதெல்லாம் வந்து உங்களை சிக்கல்களை மாட்ட வைக்கக்கூடியது. ஸோ எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்து சிரமங்களை கொடுத்துருமான்னு கேட்டால், இப்போ இதை நீங்கள் பார்க்குறதுவே கூட வந்து ஒரு குரு பலத்தினால் மட்டும்தான். குரு வந்து உங்களை வழி நடத்துகிறாரு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்குறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போ சிரமங்களை நீங்கள் கம்மிப்படுத்திக்கிறீங்களோ அப்போ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிரகத்தினுடைய ஒரு கெடு பலன்கள்லேருந்தும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து எங்கேயாச்சும் போய் நீங்களாக போய் பணம் தந்து மாட்டும் போது தான் நீங்கள் சிரமத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. அதை தான் கிரகமும் செய்யுது. நீங்கள் அந்த விஷயத்தை செய்யலை அப்படிங்கும்போது உங்களுக்கான பிரச்சனைகள் கம்மி. குறிப்பாக குடும்ப ரீதியாக யார்கிட்டையும் வந்து வீண் வாக்குவாதங்களோ அல்லது பிரச்சனைகளோ செய்யாமல் நீங்கள் இருந்தாலே போதுமானது. ஏன்னா அதுக்கான சூழ்நிலையை அவர் உருவாக்கிக்கிட்டே இருப்பார். ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு உங்களுடைய மண்டை சூட்டை அதிகப்படுத்துகிற மாதிரியான ஒரு வாக்குவாதங்கள், ஒரு கடின சொற்கள் உங்களை நோக்கி வரும் பொழுது உங்களுடைய மனசை நீங்கள் வந்து நிதானப்படுத்திக்கணும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, அதுதான் இந்த வேலையை பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டியை வந்து குருவும் கொடுப்பாரு. அது மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் உங்களை நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த sani peyarchi காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் நூறு நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.